வணக்கம். நம்ம Tamil Health Talks சேனலில் இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதுதான் நார்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகள். நமக்கு பரவலாக கிடைக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளோட லிஸ்ட்டை தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்குமே எல்லா நேரங்களையும் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும். சிலது சீசனில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நார்ச்சத்து அப்படின்றது குடல் சுத்தம், மலச்சிக்கல் தடுப்பு, சர்க்கரை கட்டுப்பாடு, எடை இழப்பு அப்படின்னு பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. இந்த நார்ச்சத்தோட பெருமை என்னங்கிறத சாப்பிட்டு பார்த்து உணர்ந்தவங்களுக்கு தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து fiber இல்லாமல் எந்தெந்த வேளையில் உணவுகள் எடுத்துக்கிறீங்களோ அந்த வேளைகளில் செரித்த உணவு மலமாக போகும்போது அது வந்து உங்கள் குடலில் வந்து தங்கிரும், அது வெளியில் போகாது, அப்படியே ஒட்டிக்கிறோம். அதே நார்ச்சத்து கலந்த உணவாக இருந்துச்சுன்னா அந்த நார்ச்சத்து உங்கள் குடலில் ஒரு துடைப்பான் போல், நம்ம வீட்டில் எல்லாம் துடைப்பான் வச்சுருப்போம், அந்த துடைப்பான் போல் செயல்பட்டு அப்படியே வந்து மலத்தை வந்து வலிச்சிட்டு வெளியில் வந்துடும். அதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் பேர் பிரச்சனை ஏற்படாது, உங்கள் குடலில் கழிவுகள் தேங்காது. இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, நார்ச்சத்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். அதாவது இன்சுலின் வந்து கணையத்துலேருந்து சுரக்கும்போது அதிகமாக சுரந்துடும். நீங்கள் வந்து நார்ச்சத்து இல்லாத உணவுகள் சாப்பிடும்போது சர்க்கரை அதிகமாக இருக்கும், அப்போ வந்து அதிகமாக சுரந்துடும். இப்போ இந்த நார்ச்சத்து சாப்பிடு சேர்த்து சாப்பிடும்போது இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்கிறத கட்டுப்படுத்தி உடம்புல வந்து சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கும். சரி, இப்போ இந்த நார்ச்சத்து அதிகம் இருக்கிற பத்து பழங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், பேரிக்காய், நெல்லிக்காய், மாம்பழம், வாழைப்பழம், பப்பாளி, சீத்தாப்பழம், மாதுளம்பழம், நாவல் பழம் மற்றும் இலந்த பழம். அதே மாதிரி பத்து காய்கறிகள், நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற பத்து காய்கறிகள் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், பசலைக்கீரை, முடக்கத்தான் கீரை, அவரைக்காய், சேனைக்கிழங்கு, பூசணிக்காய் மற்றும் வெண்டைக்காய். இந்த காய்கறிகள்லாம் நீங்கள் சாப்பிடும்போது குடல் சுத்தம், இரத்த சுத்தம், எடை குறைப்புக்கு இதெல்லாமே ஹெல்ப் பண்ணும். நார்ச்சத்து உணவுகளின் மற்ற பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உடம்புல இரத்த கொழுப்பு வந்து குறைக்கும், நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்பாடில் வைக்கும். இந்த நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை தினசரி நீங்கள் உணவில் சேர்த்திங்கன்னா குடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் முழு உடலுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Tamil Health Talks சேனல் உங்களோட ஆரோக்கிய பயணத்துக்கு துணையாக என்றுமே நிற்கும்.